இலவச டீ. விடிய காலையில் ஒரு 5:15 கிட்ட இருக்கும். விடிஞ்சும் விடியாத லேசாக பனி தூரிட்டு இருக்கும் நேரம். எப்பவும் இந்த மெயின் ரோட்டில் ஜாக்கிங் போகிறது கோபால்சாமியோட தினசரி வேலையாக இருந்துச்சு. அப்படி தான் அன்னைக்கும் அவர் ஜாக்கிங் போகும்போது வெள்ளை புகை மத்தியில் ரோடு ஓரத்தில் ஒரு புது டீ கடை. என்னடா மனுஷ நடமாட்டமே இல்லாத இந்த இடத்துல யாருக்கு இவன் டீ ஆத்துறான்னு கோபால்சாமிக்கு ஒரு சந்தேகம். சரி டீ அடிப்போம்னு அந்த கடைக்கு போகிறாரு. மாஸ்டர் ஒரு டீன்னு சொல்ல கடைக்காரர், சார் நீங்கள் தான் இன்னைக்கு என்னோட மொதல் கஸ்டமர், இன்னைக்கு நல்லா வியாபாரம் போனால் நாளைக்கு உங்களுக்கு டீ ஃப்ரீ சார் அப்படின்னு சொல்கிறாரு. கோபால்சாமி பெருசாக ரியாக்ட் பண்ணாமல் டீயை வாங்கி குடிக்க ஆரம்பிக்காரு. அடுத்து அந்த டீ மாஸ்டர், சார் நீங்கள் ஜாகிங் போகிறீங்கன்னு தெரியும், நம்ம கடையில் பஜ்ஜி நல்லா இருக்கும், சுத்தமான எண்ணெயில் பண்ணுறேன், ஒரு பஜ்ஜி மட்டும் சாப்பிட்டு பார்க்கீங்களா, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களான்னு கேட்க கோபாலும் சரி தாங்க மாஸ்டர்னு சொல்கிறாரு. ஒரு பழைய நியூஸ் பேப்பர் கட் பீஸில் சூடாக பஜ்ஜியை வச்சு கோபால் கிட்ட கொண்டு போகிறாரு டீ கடைக்காரர். அப்போது ரோட்டில் ஒரு சத்தம் கேட்குது. ஏதோ ஆக்சிடென்ட் போலன்ட்டு பாதி குடிச்ச டீயை கீழே வச்சுட்டு அந்த திசையை நோக்கி ஓடுறாரு கோபால்சாமி. பின்னாடியே டீ மாஸ்டரும் அவர் பின் தொடர்ந்து ஓடுறாரு. ரோட்டில் ஃபுல்லாக வெளில போக தூரத்துலேருந்து பார்க்காரு. ஒருத்தர் அடிபட்டு கீழே இறந்து கிடக்காரு. டீ மாஸ்டர் அந்த நபர் கிட்ட போயிட்டு பார்க்க அது வேற யாரும் இல்லை, இப்போ மாஸ்டர் கடையில் டீ குடித்த அதே கோபால்சாமி தான். மாஸ்டருக்கு குப்புன்னு வேர்த்துடுச்சு. அந்த வெள்ளை புகைக்குள்ளே வேகமாக ஓடி வேர்த்து விறுவிறுத்து திருப்பி கடைக்கு வராரு. மாஸ்டருக்கு ஒரு வித குழப்பம், என்னடா இது, இப்போ நம்ம கடையில் டீ குடிச்சிட்டு இருந்த ஆள் அங்கே எப்படி செத்து கிடந்தான், அவன் தான் சத்தம் கடிச்சுன்னு ஓடி போனான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்போ மெல்லாமல் காற்று அடிக்குது. அப்போது அந்த கோபால்சாமிக்காக எடுத்து வச்ச பஜ்ஜி பேப்பர் பறக்குது. அந்த பஜ்ஜி பேப்பரில் கோபால்சாமியோட கண்ணீரஞ்சலி செய்தி. இதை பார்த்தோன்னே மிரண்டு போகிறாரு. ஏன்னா இப்போ தான் புதுசாக ஆரம்பித்த கடை, அதை கெடுக்க வேணாம்ட்டு மாஸ்டர் இது யார்ட்டையும் வெளியே சொல்லவே இல்லை. ஆனால் அப்போ இருந்து எப்போ போல் அந்த டீ கடை நல்லா வியாபாரமாகுதோ, அடுத்த நாள் ஏதோ ஒரு உருவம் கோபால்சாமி மாதிரியே அந்த கடையை பார்க்குற மாதிரி அந்த டீ மாஸ்டருக்கு ஒரு ஃபீலிங். ஒருவேளை அந்த ஆவிக்கு ஆவி பறக்க ஒரு டீயை ஃப்ரீயாக கொடுத்தா அந்த ஆவி போயிடும்னு நினைக்கிறேன். இந்த கதை நீங்கள் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் by P story podcast and Tamil thriller.